வாசத்திற்கில்லை இதுவரை ரோஜா. ஆயிரம் பாடட்டும் மனது, என் ஆசைக்கு இல்லை உறவு.
நான் ஒரு ராசி இல்லா, என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோசா.
பாட்டிசைக்கு மேடை கட்டி ராகங்களை காணவில்லை.
பாட்டிசைக்கு மேடை கட்டி ராகங்களை காணவில்லை.
பாட்டிசைக்கு மேடை கட்டி ராகங்களை காணவில்லை. பலருக்கு தேராடி ஊர்வலமே நடக்கவில்லை. கண்ணிரண்டும் மிதக்கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டும் போடட்டும் தாளங்களே. கண்ணிரண்டும் மிதக்கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டும் போடட்டும் தாளங்களே. நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் பாசத்திற்கில்லை இதுவரை ரோஜா. என் கதையை எழுதிவிட்டு ஏட்டிலே சுகமில்லை.
என் கதையை எழுதி வைத்தேன், ஏட்டினிலே சுபமில்லை.
என் கதையை எழுதிவிட்டேன், ஏட்டிலே சுபமில்லை. இயன்றவரை வாழ்ந்துவிட்டேன், மனதினிலே சாந்தி இல்லை. தோல்விதனை எழுதட்டும் வரலாறு, துணைக்கென்று இனிமேல் யார் கூறு? தோல்விதனை எழுதட்டும் வரலாறு, துணைக்கென்று இனிமேல் யார் கூறு? நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் வாசத்திற்கில்லை இதுவரை ரோஜா. அப்பா, ஆய் என்னும் சொல்லக்கூடிய இரும்பால் கோட்டை கட்டி வச்சாச்சு. அப்பா, அக்னி சூளை எங்கே நீங்கள் மறந்து விட்டீர்களா அப்பா? ஜெயம் ஜெயம். இந்த அருமையான நல்லதொரு நேரத்தில் ஞானசேகர் ஐயா நம் மூசிவாக்கு கிராமத்தில் அம்பேத்கர் காலனியில் 2 முறை வாய்ப்பு கொடுத்தார்கள். அந்த ஊரில் திருவிழா நடந்ததற்கு 2001 ரூபாய் எங்க கம்பெனிக்கு சாப்பிட்டு போங்கன்ட்டு நல்ல மனமோடு கொடுத்து அனுப்பினார். இந்த வாய்ப்பு கொடுத்ததும் ஞானசேகர் ஐயா தான். தம்பி நீ தான்ப்பா வரணும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அதே மாதிரி இங்கே வந்ததுலேருந்து முகமலர்ச்சியோடு நல்ல உபசரிப்பு. எங்க பூவரசன் நாடக மன்றம் தான் வரணுன்ற ஒரு வேண்டுகோள் வைத்தாரு. பாசத்திலையும் சரி, இங்க வந்து உபசரிப்பும் சரி, இது வரைக்கும் ஒரே ஒரு குறை சொல்ல முடியாது. நல்லதொரு வாய்ப்பு கொடுத்த ஞானசேகர் ஐயா அவர்களுக்கு எங்கள் 16 பேர் குடும்பத்தினரும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் மறைந்து போனாரே, நம்மை பிரிந்து போனாரே. விஸ்வநாதன் என்னும் இதய தெய்வம் மண்ணில் மறைந்தாரே. அப்ப அவர் மறைந்து போனாரே, நம்மை பிரிந்து போனாரே. விஸ்வநாதன் என்னும் இதய தெய்வம் மண்ணில் மறைந்தாரே.
அவர் மறைந்து போனாரே, நம்மை பிரிந்து போனாரே. விஸ்வநாதன் என்னும் இதய தெய்வம் மண்ணில் மறைந்தாரே. அவர் மறைந்து போனாரே.
இந்த வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, அவர் அன்புக்கு நீ இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை. இந்த வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, அவர் அன்புக்கு நீ இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை.
அவர் மறைந்து போனார்.
போனாரே, நம்மை பிரிந்து போனாரே. விஸ்வநாதன் என்னும் இதய தெய்வம் மண்ணில் மறைந்தாரே, அவர் மறைந்து போனாரே.
யமன் ஏனோ அழைத்து கொண்டான், நம் இனமே பிரித்து விட்டான். அந்த விண்ணுலகம் வாயென்றால் இந்த மண்ணுலகமே என்னாவது? இந்த மண்ணுலகமே என்னாவது? யமன் ஏனோ அழைத்து கொண்டான், நம் இனமே பிரித்து விட்டார். அந்த விண்ணுலகம் வாயென்றால் இந்த மண்ணுலகமே என்னாவது? இந்த மண்ணுலகமே என்னாவது?
அவர் மறைந்து போனாரே, நம்மை பிரிந்து போனாரே. விஸ்வநாதன் என்னும் இதய தெய்வம் மண்ணில் மறைந்தாரே, அவர் மறைந்து போனாரே.
மூசிவாக்கம் கிராமத்தில் பேரும் புகையுமாய் வாழ்ந்தாரே. அவரை பிரிந்து அவர் குடும்பங்கள் வாடுதையா, அவர் பேர பிள்ளைகள் தேடுதையா. அவர் மறைந்து போனாரே, நம்மை பிரிந்து போனாரே.
விஸ்வநாதன் என்னும் இதய தெய்வம் மண்ணில் மறைந்தாரே, அவர் மறைந்து போனாரே.
அப்பா, உங்கள் மடி மீது அமர்ந்து நான் உறங்க வேண்டும் அப்பா.
ஒளியே ஒளியே அணைந்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி நீயும் மறைந்ததென்ன?
உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்து மறைந்ததென்ன?
உயிரே உயிரே அழைத்ததென்ன?
ஓசை கேட்டு ஓடி வந்து மறைந்ததென்ன?
இந்த உயிர் மீண்டும் வருமா? என் சிந்தனையை மீட்டு தருமா?
கங்கை எந்தன் வாசல் வருமா? வருங்கால நீரும் சுகம் தருமா?
அப்பா, அப்பா, அப்பா,
இல்லையப்பா,
அப்பா, அங்க பாரப்பா, யமன் வருகின்றான் அப்பா.
இல்லையப்பா, இல்லையப்பா, வரவில்லையப்பா, தைரியமா இல்லையப்பா, கண்ணை தைரியமா இருப்பா.
அப்பா, அங்க பாரப்பா, யமன் வருகின்றன அப்பா. பயமாக இருக்கிறதப்பா. அப்பா, அங்க பாருங்கள் அப்பா.
ஒருவர் இல்லையப்பா, ஒருவர் இல்லையப்பா, இல்லையப்பா, தைரியமா இருப்பா, நான் இருக்கப்பா, அமைதியா படுப்பா.
அப்பா, யமன் வருகின்றனப்பா. அப்பா,
ஏய் சிவமணி, அடே ராஜேந்திர மன்னம், என்ன அனுபவம் இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்திருப்பேன். பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஆழி என்று சொல்லக்கூடிய இரும்பால் நடுக்கோட்டையில் கோட்டை அமைத்து இப்படி ஒரு செய்திருக்கிறாய். இப்பொழுது பார், வருண பகவானும் வாயு பகவானும் அழைத்து இதை அழைத்து விட்டேன். தூங்காமல் விழித்துக் கொண்டிருக்கின்றாயா? இப்பொழுது பார், மூதேவி அழைத்து உன்னை தூங்க செய்கின்ற பாருடா.
இனி வாழவே முடியாதப்பா, இலை பரவே நிழல் ஏதப்பா. இனி வாழவே முடியாதப்பா, இலை பரவே நிழல் ஏதப்பா. எதிர்காலமே எதிர்காலப்பா, எதிர்காலமே நீதானப்பா.
முயலாகினார்
நான் உன்னை பார்க்கும்போது மனம் உருகி வாழலானே.
ஒரு முறை தொடுவாயா உயிரே, உயிரே உயிரே அழைத்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்து மறைந்ததென்ன?
அப்பா, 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 யமன் வருகின்றான் அப்பா.
இல்லையப்பா.
அப்பா, எனக்கு பயமாக இருக்கிறதப்பா. அப்பா, நான் இறந்து விடுவேனா? அப்பா, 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 அப்பா.
சுவாமணி, உறங்கப்பா.
என்ன அளவு இருந்தா உன் உயிரை எடுப்பதற்காக அருகில் வந்தால் இந்த அக்னி சோலை எனது சுற்றி இருக்கின்றது. இப்பொழுது பார், எனது சர்வத்தை எடுத்து உன் உயிரை இப்பொழுது எடுக்கின்றான் பாருடா. சிவமணி,
காற்றெங்கிலும் உன் கீர்த்தனை, கண்ணீரிலே ஆராதனை.
காத்தெங்கிலும்
உன் கீர்த்தனை கண்ணீரிலே ஆராதனை. நான் தேடினேன் என் கண்களை, இருள் சூழ்ந்தது என் கண்களை.
என் கண்களை
அப்பா அப்பா அப்பா, அங்கு பாரப்பா, யமன் வருகின்றனப்பா.
ஒருவரே இல்லை அப்பா, என் கண்களுக்கு தெரியவில்லையே.
அப்பா எனக்கு பயமாக இருக்கிறதப்பா. அப்பா அங்க பாரப்பா, யமன் வருகின்றனப்பா.
இல்லையப்பா, ஒருவரும் இல்லையப்பா. தைரியமா இருப்பா, நான் இருக்கப்பா, நான் இருக்கிறேன்டா, தைரியமா படு.
ஏய் சிவமணி, உன் உயிரை எடுப்பதற்காக எனது சர்ப்பத்தை அனுப்பினால் எனது சர்ப்பமானது உன் உயிரை எடுக்காமல் திரும்பி வந்துட்டு. இப்பொழுது பார், எனது பாச கையில் வீசி உன் உயிரை இப்பொழுது எடுக்கின்றேன். ஏனென்றால் இதுவரையில் இந்த பாச கையிலிருந்து உயிர் பின்னதாக சரித்திரமே கிடையாது. டேய் சிவமணி, உன் உயிரை நான் எடுக்கின்ற பார். டேய் சிவமணி,
ஐயோ சிவமணி, மகனே சிவமணி,
சவுதா.
முத்தமிழ் ரத்தினமே, என் சிற்ப குண சித்திரமே, சொட்டும் கண்ணீர் எனக்கா
எனக்கா
சொர்க்கவாசல் படி உனக்கா, படி உனக்கா, படி உனக்கா.
உனக்கா
மகனே சிவமணி, எங்கே நீ மறைந்தா,
எங்கே நீ மறைந்தாய்?
எங்கே நீ மறைந்தாய், எப்படி நீ பிரிந்தாய்?
எங்கே நீ மறைந்தாய்? எப்படி நீ பிரிந்தாய்?
மகனே சிவமணி, எந்தானை ஏங்க வைத்தி, எந்தானை ஏங்க வைத்தி, எங்கே நீ பிரிந்தாய்?
எப்படி நீ பிரிந்தாய்?
எங்கே நீ மறைந்தாய் இதய பூங்காய்.
எப்படி நீ பிரிந்தா?
கண்மூடும் நேரத்திலே அந்த காதல் அழைத்தானா?
கண்மூடும் நேரத்திலே அந்த காதல் அழைத்தானா?
நேரத்திலே அந்த காதல்
நான் கண்மூடும் நேரத்திலே அந்த காதல் அழைத்தானா?
பாலாஜி மாமா
எத்தனை ஏங்க வைத்து
எங்களை எங்க வைத்து
எங்களை ஏங்க வைத்து
அந்த யமன் உன்னை அழைத்தானா?
எப்படி நீ மறந்தாய்?
இதய பூங்காய்
எங்களை ஏன் பிரிந்தாய்? எப்படி
நீ மறைந்தாய்
மகளே சிவமணி, அப்பா வந்து ஒரு குரல் அழைக்க மாட்டாயா மகளே? அந்த செல்வமே, புத்த புதுவல பூத்தி பூங்காற்று வைத்து எதிர்பார்த்தேன் வாழ்க்கையில் இப்படி புயல் காற்று எதிர்பார்க்கவில்லை அப்பா. இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கின்றேன்.
கேட்கின்றான்.
அவன் இருந்தால் உலகத்திலே அவன் எங்கே வாழ்கிறான்?
மனிதன்
அவன் எங்கே வாழ்கிறான்?
இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கின்றேன், அவன் இருந்தால் உலகத்திலே
உலகத்திலே மனிதன்
அவன் எங்கே வாழ்கின்றான்?
அந்த இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கின்றேன். அவன் இருந்தால் உலகத்திலே அவன் எங்கே வாழ்கிறான்? அவன் எங்கே?
அவன் எங்கே வாழ்கின்றான்?
மகளே சிவமணி, கண்ணிருந்த குருடனம்மா, காதிருந்தும் செவிடனம்மா.
கண்ணீருந்த
கண்ணீரண்டும் கூறிடனம்மா, இரண்டு காதிருந்தும் செவிடனம்மா.
நான் கண்ணிருந்த குருடனம்மா, இரு காதிருந்தும் செவிடனம்மா.
நன்றி கெட்ட உலகத்திலே
பொல்லாத உலகத்திலே
நீ வாழ வழியும் இல்லை. இதற்கா நீ பிறந்தா, பின்பு எதற்கா நீ வளர்ந்தா? பொல்லாத உலகத்திலே
இறைவன் இரு.
நானா
நீ வாழ வழியும் இல்லை.
மனிதன் கேட்கிறேன்.
இறைவன் இருக்கின்றானா?
நல்லா
ஆண்டவா, ஆண்டாலும் ஆயிரம் இரண்டாலும் மாண்ட மகன் மீண்டு வரப்போவதில்லை. இடிகால சுடுகாடுக்கு சென்று என் மகனை தகனம் செய்ய போகிறேன். ஐயா அசுரர்,
நீ வாத்தல் போடு போடு.
என் மகனை தகனம் செய்ய வேண்டும் ஐயா. சீக்கிரம்.
ராஜேந்திர மன்னா, நில், நான் அசரீரி பேசுகிறேன்.
யார் அது சொல்லுங்கள் ஐயா.
இப்போது உன் மகனை எங்கே சென்று கொண்டிருக்கிறாய்?
இடுகால சுடுகாடுக்கு சென்று தகனம் செய்ய போகிறேன் ஐயா.
இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாடு உன்னுடைய மகனை கொண்டு சென்று சென்றாயா?
ஆமா
ராஜேந்திர மன்னா, உன்னுடைய மகனை கொண்டு சென்று தகனம் செய்தேயானால் உன்னுடைய நாடே இப்போதே அழிந்துவிடும்.
சுவாமி. என்ன நாளை தீப்பம் தெரிந்து விடுமா?
ஆமா
என்னையா செய்ய வேண்டும்?
ராஜேந்திர மன்னா, உன்னுடைய மகனுக்கு திருமணம் முடித்தாயா?
இல்லையப்பா, என் மகன் மாண்டு மனிதன் கிடக்கிறான். அவனுக்கு யாரையா பெண் கொடுப்பார்கள்? யாரையா பெண்
உன்னுடைய மகன் மாண்டு மடிந்து விட்டானா?
ஆமாம் ஐயா.
உன்னுடைய மகனுக்கு திருமணம் முடிக்காவிட்டால் ராஜேந்திர மன்னா, அது மட்டும் கிடையாது, உன்னுடைய மகனுக்கு திருமணம் முடிப்பதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்கள் ஐயா. என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் ஐயா.
நாடு என்றும் பறை சாற்ற வேண்டும். என்னவென்று தெரியுமா?
என்னவென்று
நாட்டில் பேர் பாதி 1,00,000 பொற்காசுகள் தரப்படும் என்று நீ நாடு நீங்கள் ஆமா, அப்படி பறைசாற்ற வந்தால் உன்னுடைய மகனுக்கு ஏதோ ஒரு ஏழை பெண்ணோ யாரோ ஒருவர் வந்து பெண் கொடுப்பார்கள்.
பறைசாற்ற வேண்டும். ஆகட்டும் ஐயா. ஐயா ஆகட்டும் ஐயா.
அப்படியாகட்டும்.
ஆனால் ஒன்று, அது நாள் வரையிலும் என் மகன் மீது துர்நாற்றம் வீசுவதற்கு என்னையா செய்ய முடியும்?
ஆனால் ஒன்று என்றால்
நான் சொல்லுங்கள் ஐயா.
ராஜேந்திர மன்னா, ஜவாது புனகை சந்தனம் என்ற சொல்லக்கூடிய
வாச திரவங்கள்.
மூன்று வாசன திரவங்களை உன்னுடைய மகன் மீது தெளித்து வந்தால் உன்னுடைய மகனாது உடலானது வாசனையாகவே இருக்கும்.
ஆகட்டும் ஐயா.
அப்படியாகட்டும்.
அப்படியே செய்து முடிக்கின்றன ஐயா.